அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சந்திப்போம், அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். தற்பொழுது பார்க்கின்ற பதிகம் 54வது பதிகம், கடன் தொல்லை தீர்வதற்கான பதிகம். வறுமையில் வாடிக்கொண்டு அல்லது கடன் பட்டுவிட்டு அவமானங்களை சந்திக்கிற பொழுது இந்த பதிகத்தை நாம் தொடர்ந்து படித்து வந்தால், மனமுருகி அன்னையை நினைத்து தியானம் செய்தாலோ அல்லது இந்த பதிகத்தை ஓதி வந்தாலோ கடன் தொல்லைகள் நீங்கி நல்ல சுகமான வாழ்வு பெறும். இந்த பதிகத்தை மிக அருமையான கருத்துக்கள் இந்த பதிகத்திலே இருக்கிறது. யாரிடம் நாம் சேரக்கூடாது, யாரிடம் நாம் சேர வேண்டும் என்பதை அழகாக சொல்லுகிறார். அன்னையினுடைய திருவடியை தவிர உங்களுக்கு வேற எதுவும் அடைக்கலம் இல்லை. அன்னையினுடைய திருவடியை பிடித்தவர்களுக்கு அவமானங்களும் அசிங்கங்களும் வருவதில்லை என்பதை மிக தெளிவாக இந்த பாடலிலே குறிப்பிடுகிறார். பாடலை பார்ப்போம். இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு நில்லாமை நினை புவியரேல் நித்தம் நீடு தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்தும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மின்களே. நாம் சேர வேண்டிய பாதம், நாம் யாரை பற்றி கொள்ளுகிறோமோ அவருடைய செல்வாக்கும் அவருடைய வளமும் அவருடைய எண்ண வளங்களும் நம்மை பற்றி கொள்ளும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவார்கள். நான் நீ யார் என்பதை சொல், உன்னுடைய நண்பன் யார் என்பதை சொல், நீ யார் என்பதை நான் சொல்லுகிறேன் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அது மாதிரி நாம் முழுமையாக பகவான் கீதையிலே சொல்லுகிறார், உன்னை எதையினிடம் நீ அர்ப்பணிக்கிறாயோ அதுவாக நீ ஆகுகிறாய். அப்போ அனைத்து சக்தியுமாக அனைத்து செல்வமாக இருக்கின்ற அந்த ஆதிபராசக்தியிடம் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து விட்டால் உங்களுக்கு துன்பம் இல்லை, வறுமை இல்லை, கடன் தொல்லை இல்லை, அவமானங்கள் இல்லை. அதனால் அன்னையினுடைய திருப்பாதத்தை பற்றி கொள்ளுங்கள். சிவபெருமானுடைய திருப்பாதத்தை மாணிக்க வாசகர் பற்றி கொள்வது தொடர்ந்தே சிக்கென பிடித்தேன் செல்வமே சிவபெருமானே அப்படிம்பார். அது மாதிரி இங்கே இருக்க அன்னையினுடைய திருவருளை திருப்பாதத்தை பிடித்து கொள்ள வேண்டும். இல்லாமை சொல்லினா வறுமையை சொல்லி கொண்டு, இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று முன்பின் தெரியாதவரிடம் போய் நாம் உதவி கேட்டு அவர் என்ன பண்ணுவார், ஒரு உதவி செய்வது போல செய்து பின்னாடி அவமானங்களையும் வசம் செய்வார். இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவுபட்டு அவரால் அவமானப்படுத்தப்பட்டு நில்லாமை நிற்கும் நிலைமை அடையாமல் இருக்க நினைக்கிறீர்களா? அது மாதிரி அவமானப்படாமல் நான் அவமானப்படக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு என்ன வழினா அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்கிறார். எப்பொழுதும் பெருமை மிக்க தவத்தை நித்தம் நீடு தவம் சொல்கிறார். பெருமை மிக்க தவத்தை உடையவள், தவத்தை உடைய தன்மை அப்படின்னு சொன்னா அன்னையினுடைய திருநாமத்தையும் திருப்பாதத்தையும் பிடித்து கொள்ளுங்கள். கல்லாமை கற்ற கயவர் தம்பால். இப்போ கல்லாமை கற்ற, கல்லாமைனா அந்த இடத்துல திருடை கற்றவர்களுடைய தன்மையை நீங்கள் போய் சேர மாட்டீங்க. திருட்டுத்தனம் செய்கிற இடத்துல போயிட்டு கடன் வாங்க மாட்டீங்க, அவமானங்களை அசிங்கங்களை பண்ண மாட்டீங்க. கல்லாமை கற்ற கயவர் அப்படின்றார். அப்போது திருடை கூட ஒருத்தன் கற்றுக்கிட்டு தான் செய்கிறான். இது வட்டி ஓட்டுறதோ அல்லது பணங்களை வாங்கிட்டு வட்டி வசூலிக்கிறாங்க இல்லையா, அந்த 2 வட்டி 3 வட்டி அப்படின்ற மாதிரி இந்த மாதிரியான செய்யணும்னா கூட கயவர்த்தனம் அப்படின்றத கண்டிக்கிறார் இந்த சமுதாயத்தில். இந்த நீதியற்ற தன்மை அப்படின்னா இப்போ இந்த நீதியற்ற தன்மையை கொல்லக்கூடிய சக்தி எது அப்படின்னா அன்னையினுடைய திருவருள், அன்னையினுடைய திருப்பாதத்தை சரணடைந்தவர்கள். அவர்களே உங்களை பார்த்தாருன்னா அந்த என்ஆர்ஐகள் இவர் என்ன இதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு தோணுன்னு சொல்லிட்டு போயிடுவாராம். ஒரு காலத்து செல்லாமை வைத்து அப்படிப்பட்ட மனிதர்களிடம் தங்களை அன்னை எதுவுமே சேர்க்க மாட்டாங்களாம். போதியான செல்வத்தையும் தொழில் வளத்தையும் அன்னை கொடுத்து விடுவாள். நல்ல மனிதர்களை சந்திக்க வைப்பாள். அப்படின்ட்டு கயவர்களிடம் போயெல்லாம் சிக்கி விட மாட்டாங்க. நல்லா வழி நடத்துவாங்க. ஒரு காலத்து செல்லாமை வைத்து எந்த காலத்திலும் சென்று நிறுத்து இயங்குகின்ற நிலைமையை வைக்க மாட்டார். அப்படிப்பட்ட திருப்பாதம்தான் அன்னையினுடைய திருப்பாதை, திருப்பாதம், அவருடைய திருவருள் அப்படின்னு சொல்கிறார். திரிபுரை பாதங்கள் சேர்மில்லை. அப்படி மூன்றுலக நாயகி ஆன அவருடைய திருவடியை பற்றி கொண்டால் நாம் நல்லவரிடத்தில் சேரலாம். நமக்கு கடன் தொல்லை வராது, வறுமைகள் வராது. அவருடைய திருப்பாதத்தை பற்றி கொள்ளுங்கள், நீங்கள் வறுமையிலிருந்து விடுபெறுங்கள் என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.